விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க, அனைத்து கடன் பிரச்சனையும் நீங்கும். அதே போல இந்த மூணு பொருளை மறக்காம படையல்ல வைத்து வணங்குங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம எந்த காரியத்தை ஆரம்பிச்சாலும் பிள்ளையார் சுழி போட்டு தான் ஆரம்பிப்போம். அதனால தான் அவரை மூல கணபதி அப்படின்னு நம்ம சொல்றோம். கணங்களுக்கு எல்லாம் அதிபதியா இருக்கிறதுனால தான் அவரை கணபதி அப்படின்னு நம்ம சொல்றோம். தேவகணத்துல நம்ம பிறந்திருந்தாலும், மனித கணத்துல பிறந்திருந்தாலும், அசுர கணத்துல பிறந்திருந்தாலும் நம்ம கணபதியை ம வணங்குவதற்கு மறக்கக்கூடாது. மஞ்சள் பொடியில பிள்ளையாரை பிடிச்சு வச்சாலும் அவர் காட்சி தருவார். சாணத்துல பிள்ளையார் பிடித்து வைத்தாலும் நம்ம காட்சி தருவார். சாணம், புற்று மண், மஞ்சள், வெல்லம், எருக்கம் வேர், சந்தனம் இதுல வந்து பிள்ளையார் உருவம் செஞ்சு நம்ம வழிபட்டோம்னா அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படின்னு விநாயகர் புராணத்துல வந்து சொல்லப்பட்டுள்ளது. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் விலகணும், கடன் தீரணும், தீராத வறுமை அதாவது தரித்திரம் விலகணும் அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கு இந்த மூன்று பொருளை மறக்காம வைங்க. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விநாயகருக்கு பிடித்தமான உணவு அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல வந்து இருபத்தி ஒரு நைவேத்தியங்கள், இருபத்தி ஒரு மலர்கள், இருபத்தி ஒரு பூக்கள் இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆனாலும் இதுல வந்து மூன்று முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு விநாயகர் புராணத்துல சொல்லப்பட்டுள்ளதை பார்க்கலாம். இதை வந்து ஒரு நாடோடி கதையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை விநாயகர் வந்து உருவான நாள், பார்வதி வந்து விநாயகரை உருவாக்குனா அந்த நாளை தான் நம்ம பிறந்த நாளாக விநாயகர் சதுர்த்தியாக சொல்றோம். அந்த நாள்ல தான் மகனுக்கு பிடிக்குமே அப்படின்னு பார்வதி வந்து நிறைய தின்பண்டங்களை செஞ்சு வைக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த கொழுக்கட்டை. அந்த உணவுகளை எல்லாம் இவர் நல்லா சாப்பிட்டுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவருக்கு வயிறு உப்பிடுது. அதனாலதான் அப்ப வந்து பார்வதி வந்து இவரை தொந்தி விநாயகா அப்படின்னு அழைத்தாளாம். அந்த பெயரே அவருக்கு வந்து நிலையா நிலைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால என்னாச்சுன்னா விநாயகருக்கு வந்து ஒரு இடத்துல நிக்க முடியல, திணறாரு. தன்னோட வாகனத்தை துணைக்கு அழைத்து கொண்டு, அதாவது மூஞ்சிருவா அழைத்து கொண்டு அப்படியே நடக்க துவங்கினாரு. ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருக்கிறப்போ ஒரு மேடு இருக்கு, அதை கவனிக்காம தலை குப்புற விழுந்துடுறாரு. வயிறு வந்து பூமியில பதியவும் அமுங்கவும் சாப்பிட்ட அனைத்தும் வாந்தி ஆயிடுச்சான். அப்ப மாலை நேரமா விநாயகர் தொந்தியுடன் நடக்க முடியாமல் அசைந்து அசைந்து வந்துகிட்டு இருக்கிறதையும் அவர் கீழே விழுந்து வாந்தி எடுக்கிறதையும் பார்த்ததும் சந்திரன் வந்து சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்தார் அப்படின்னு விநாயகர் புராணத்துல சொல்லப்பட்டுள்ளது. அதை பார்த்து கோபமுற்ற விநாயகர் வந்து சந்திரனுக்கு வந்து சாபம் கொடுத்துட்றாரு. இனி வந்து என் பிறந்த நாள் அன்னைக்கு உன்னை எவரும் பார்க்க முடியாது, நீயும் என் பிறந்த நாள் அன்னைக்கு நீ வானத்துல தோன்றக்கூடாது அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. அதனாலதான் அப்ப பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மழை பொழிந்து மேகங்கள் எல்லாம் மூடி சந்திரனை பார்க்க முடியாம இருக்குமா, சந்திரனும் தெரியாதாம். அது மட்டும் இல்லாம இனி வரும் என்னுடைய பிறந்த நாளுக்கு நான் பாதி பத்திய சாப்பாடாக சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி அதுல இருந்து கொழுக்கட்டையோட சர்க்கரை போட்ட அவுளையும் அது ஜீரணிக்க அருகம்புல் சாறையும் பருகினாராம். எத்தனை கடினமான வாழ்க்கையிலும் என்னிடம் பக்தியை கொண்டு வணங்கினா முடிவுல உங்களுக்கு நல்லது கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக இனிய சர்க்கரை சாறை பருகுவதை போன்ற வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக கரும்பு வைக்கப்படுதான். அதனால கரும்பு, கொழுக்கட்டை, அருகம்புல் இது மூணும் விநாயகர் சதுர்த்தி அன்று மறக்காம நம்ம வைக்கணும். இந்த மூன்றும் வைத்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் விலகி தரித்திரம் விலகி நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. விநாயகர் அகவல், விநாயகருக்கு எத்தனையோ பாடல்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி அன்று சொல்லலாம். சொல்ல தெரியல அப்படிங்கிறவங்க கணங்களுக்கு எல்லாம் அவர் அதிபதி அப்படிங்கிறதுனால தான் அவரை கணபதி அப்படிங்கிறோம். யாரா இருந்தாலும் ஓம் கணபதியே போற்றி அப்படின்னாவே எல்லா கணங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அவரை இந்த ஒரு வார்த்தையை சொல்லி நூத்தி எட்டு முறை வணங்கணும் அப்படின்னாவே நம்மளுடைய அனைத்து கஷ்டங்களும் விலகும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.